chicken kola urundai அதை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு மஞ்சூரியன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயம், அது கூட 10 பல்லு பூண்டு, ஒரு 3 சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதும் 2 பச்சை மிளகாய், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி ரொம்ப ஃபைனாக இருக்குன்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சிக்கனும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அதை நல்லா ஃபைனாக பொடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் கூட அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து சிக்கன் கோலா உருண்டை உடையாமல் இருக்கும், அதுக்காக தான் பொட்டுக்கடலை சேர்க்குறோம். அதே மாதிரி ரொம்ப பொட்டுக்கடலை அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் உருண்டைகளை அதில் சேர்க்கணும், இல்லாட்டினா உங்களுக்கு உருண்டை உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா சிக்கன் கோலா உருண்டைகளையும் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ மஞ்சூரியன் பண்ணலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கேப்சிகம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதங்கி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அல்லது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோலா உருண்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை மஞ்சூரியன் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.